சீனு ஸ்கூலுக்கு போறதுக்குள்ள அலப்பறையோ அலப்பற. இந்த மாசத்துல வெறும் 4 நாள் தான் ஸ்கூல் பஸ்ல போயிருக்கான். இன்னையோட இந்த மாசமே முடிய போகுது. இன்னைக்கு எப்படியாச்சும் அவனை எழுப்பி ஸ்கூல் பஸ்ல அனுப்பல என் பேர் சரோ கிடையாது. டேய் சீனு எந்திரா, இப்போ என்னடா எழுப்பிட்டு போனேன், மறுபடியும் உட்காந்துட்டே தூங்குற, எந்திரா.
அம்மா நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேனேம்மா, ப்ளீஸ்மா. அம்மா வலிக்குதுமா.
என்னடா சொல்ற, இன்னும் தூங்கணுமா? மரியாதையா பாத்ரூம்ல ப்ரஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நான் டிஃபன் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
நேற்றுக்கே ப்ரெஷ் பண்ணியாச்சுலம்மா, இன்னைக்கும் பண்ணணுமாமா?
ஐயோ ராமா, இவனை என்ன செய்ய?
காலையிலேயே எழுப்பிட்டு படுத்துறாங்களே அப்பா சாமி, தூக்க தூக்கமாக வருது. ராத்திரி ஃபுல்லாக இன்கமிங் உள்ளே போச்சே, இப்போ இல்லைன்னா அவுட் கோயிங் வர மாட்டேங்குது. சரி முயற்சி பண்ணுவோம்.
டேய் சீனு இன்னும் உள்ள என்னடா பண்ற? இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, சீக்கிரம் வெளியில வாடா.
சரிம்மா வரேம்மா. அம்மா ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு சாப்பாடு ரெடியா? சோறு தான் முக்கியம், சோறு தான் முக்கியம், டாடா டாடா.
வந்துட்டேன் வந்துட்டேன். இந்த சாப்பிடு சாப்பிடு.
என்னம்மா உன்னாத்திக்கு உன் பொண்ணுக்கு வாங்கின பீஸாவே தெரியா?
காலையிலேருந்து உன்னை மேட்ச் எதிரே நேரம் சரியா போச்சு. சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்டு தொலைகிறேன், வேற வழி.
பஸ் சவுண்டு கேக்குது, வா வா வா. எப்படியோ அவனை கிளப்பி கூட்டிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நான் நினைச்சு சாதிக்க போறேன்.
ஐயோ வயிறு கடமுடா பண்ணுதே. அம்மாட்ட சொன்னா வேற பஞ்சு கொடுப்பாங்களே. சரிப்பா சமாளிப்போம். அம்மா அம்மா நான் ஒன்று சொல்லவாமா?
என்ன சொல்லு?
அம்மா டு பாத்ரூம்.
என்னடா சொல்ற? இம்சையை கலப்பாத.
அம்மா பொறுக்க முடியலம்மா.
டேய் அந்த ஸ்கூல் பஸ் வருது, ஒழுங்கா ஸ்கூல்ல போய் என்னனாலும் பண்ணிக்கோ. நீ கஷ்டப்பட்டு கிளப்பி கூட்டிட்டு வந்திருக்கேன், கடுப்பேத்தாத.
அம்மா ஜட்டியில் லைட்டாக லீக் ஆயிடுச்சு.
சீக்கிரமா கிளப்பிட்டோம் ஸ்கூல் பஸ்ல அனுப்பலான்னு பார்த்தா லாஸ்ட் மினிட்ல இப்படி படுத்துட்டியா? வந்து தோலை வீட்டுக்கு. ஓடுறத பாரு, ஓடுறத. ராத்திரி கண்டதும் கையதும் திங்காதேன்னு சொன்னா கேட்கறானா? இப்போ என் உயிரை வாங்குறதுக்குன்னே பிறந்திருக்கான். வழக்கம் போல இன்னைக்கு கார்லயே டிராப் பண்ண வேண்டியதா போச்சே. உங்க அப்பா தர காசுல கொஞ்சம் காசு மிச்சம் முடிச்சு ஷாப்பிங் போலான்னு பார்த்தா எல்லா காசும் இப்படி டீசலுக்கே செலவா போகுது.
சரோ கூல் டவுன்.
என்ன கூழ் கீழுன்னு?
அம்மா உன்னை கூல் டவுன் பண்ண ஒரு பாட்டு பாடுவா.
பாடி தொலை.
குக்கு குக்கு தாத்தா தாத்தா களை வெட்டி பொந்திலே ஆறு மீன் கொத்தி தண்ணில ஓடும் தவளைக்கு கம்பிலி பூச்சி தங்கச்சி அள்ளி மலர் கொடி எங்கதமே ஒத்தார ஒத்தார சந்தானமே முல்லை மலர் கொடி முத்தாளமே எங்கூர் எங்கூரு குத்தாலமே.
இதெல்லாம் என்னடா பாட்டு? எங்க காலத்து பாட்டு கேட்டிருக்கேன். 90s kids பாட்டுலாம் எப்படி இருக்கும் தெரியுமா? பாடுறேன் கேளு. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அது என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா.
சூப்பராக பாடுறியம்மா. நான் உன் இசையை கேட்டு தொப்புக்கடின்னு உண்டேன்.
வெக்கமா இருக்குடா, ரொம்ப புகழாதடா.
ரொம்ப பித்திக்காத, நான் சும்மா தான் சொன்னேன்.
ஸ்கூல் வரப்போகுது, ஒழுங்கா ஸ்கூல்ல போய் படிச்சோமா எழுதணுமான்னு வர வழியை பாரு. ஏதாவது சேட்டை கிட்ட பண்ணி கால் வந்துச்சு அப்புறம் இருக்கட்டும் உனக்கு.
ஏம்மா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பியா, சிரிக்க மாட்டியா கொஞ்சமாச்சு?
உன்ன மாதிரி பிள்ளைய பார்த்தா எங்க இருந்துடா சிரிப்பு வரும்? எப்ப பார்த்தாலும் அம்மா உன்னை டென்ஷன் தானே ஆக்குற. என்னைக்காவது பொறுப்பா நடந்துக்கிறியா?
எப்பவுமே உனக்கு வேற வேலையே இல்லை.
பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்பவே நிக்கிறாங்க பாரு, அவங்கள பார்த்து கொஞ்சம் கத்துக்கோ.
மூக்காவை பார்த்தா கற்றுக்கணும். நீ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போம்மா. பாய்மா. நாக்குமுக்கா வந்த உடனே சாப்பாடு தான் கேட்பியா?
வாடா சீனு, இன்னைக்கு லஞ்ச் என்னடா கொண்டு வந்த? கிளாஸ் போலாம். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி டெய்லி உங்களுக்கு நியூ எபிசோட் வந்துட்டே இருக்கும். அதுக்காக நீங்க என்ன பண்ணணும்? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.